அதேமா உங்கள்கிட்ட ஒரு கேள்வி. என்ன கேள்வின்னு கேட்டால், நான் வேண்டுறது எல்லாமே எனக்கு தராரு, எது நினைச்சாலும் நடக்குது. அழகான நண்பர்கள் சேர்றாங்க, நிறைய பேர் என் வீடியோஸ் எல்லாம் பார்க்குறாங்க, நான் நினைக்கிறதெல்லாம் நடக்குது. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் நடக்குது இல்லை. நான் ஒரு கோடீஸ்வரனா பார்க்குறேன், அது நடக்குது இல்லை. ஏன்?
காசெல்லாம் அளவோட தான் இருக்கணும். அளவுக்கு மிஞ்சினா வேறு வேறு சிந்தனைகள் அது இதெல்லாம் மாறக்குள்ள அது தவறான முறையில் போகிறது. அப்படி அதனால கடவுள் வந்து ஒரு அளவு தான் ஒருத்தருக்கு கொடுப்பாரு. அந்த அளவை வச்சு நம்ம வாழ்றதுக்கு தெரிஞ்சுக்கொள்ளணும்.
அப்ப நீங்க சொல்றீங்க நல்லவருக்கு அளவா தான் கொடுப்பார் இல்லையா?
கணக்காக தான் கொடுப்பாரு. நீ அவருக்கு தெரியும் தானே காசு.
கடவுளே இல்லையா? அதனால தான் நீ கோடீஸ்வரன் ஆக்குறார் இல்லையா?
நீங்களும் கோடீஸ்வரன் தான். நீ உங்களுக்கு இல்லாம இல்லையே, எல்லாம் இருக்கு தானே.
எல்லாம் இருக்கு, எல்லாம் இருக்கு. அதுதான் காசு மட்டும் இல்லை இல்லையா?
காசு மட்டும் இல்லையே.
மனசார கோடீஸ்வரனா இருக்கிறேன், மக்கள் மத்தியில மனசார கோடீஸ்வரனா இருக்கிறேன். ஓகே, நன்றி மனைவி, அருமையான ஒரு கருத்து. இல்லை, நானே ஒரு செல்ஃபி எடுத்துக்கொண்டு தான் வீடியோ எடுக்கிறேன். இந்த விளங்குது, இது சோத்தாங்கை இல்லை, இது இடது கை, இது வலது கை. உங்களுக்கு பார்க்கல இது மாதிரி விளங்குது. அந்த மாதிரி நீங்கள் தப்பாக எதுவும் முடிவு பண்ணிடுறாங்க. அதைத்தான் மக்கள் சொல்ல வாரேன். அப்போ எனக்கு எல்லாமே கொடுத்துருக்காரு கடவுள். அருமையான மனைவி, அருமையான குழந்தைகள், அருமையான நண்பர்கள், உலகமே பார்க்குற அளவுக்கு இன்னைக்கு இந்த டிக்டாக் எனக்கு உதவி செய்யுது. அதே மாதிரி என்னுடைய இனிய மக்களே, நீங்கள் வாங்க, வந்து என்னை சந்திச்சு பாருங்க, நல்ல விஷயங்கள் சொல்லித்தாரேன். ஏன்னா கடவுளை வந்து நாங்கள் யாருமே நேரில் காண்றதில்ல, இந்த மாதிரி ரூபத்தில் தான் கடவுள் வருவார். அப்படி என்ன கோடீஸ்வரன் ஆக்காத ஒரு காரணம் இருக்குது. என்னன்னு கேட்டால், உண்மையை சொல்ல போனால் நான் கோடீஸ்வரனான நான் தப்பு செய்வேன். எனக்கு தப்பு செய்ய தோணும், அழகான பெண்களுக்கு கண்டா பின்னுக்கால போக தோணும், அழகான வசதி வாய்ப்பு வந்த போகிற நிறைய எங்களோட சிந்தனையெல்லாம் மாறும். அதனால தான் எனக்கு கடவுள் காசு கொடுக்கல போலியா. 2 ரூம் தான் இருக்கு. <laughs> 2 ரூமும் வச்சுட்டு என் வாழ்க்கை அழகா இந்த வீடெல்லாம் நிறைஞ்சிருக்கு. எங்களோட அருமையான வீடு. இன்னும் நிறைய சின்ன சின்ன வேலை இருக்குது, அதெல்லாம் செய்யணும். ஓகே மக்களே, அப்போ எனக்கு கடவுள் காசு கோடீஸ்வரனுக்கு ஆக்காத காரணம் வந்து என்னுடைய நல்ல பயணங்கள்லாம் பிரேக் ஆகும், இதுதான் என்னுடைய மனைவி சொன்னாங்க. ஓகே, நாங்கள் சந்திப்போம், சிந்திப்போம், செயற்படுவோம். மற்றும் ஒரு நாளை சந்திப்போம். ஓகே, பாய்.